Priya, Priya, அம்மா, பிரியா, பிரியா, அம்மா, பிரியா.
அம்மாக்கு என்னாச்சு சக்தி?
அம்மா, அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க பிரியா.
என்ன சக்தி சொல்ற?
அம்மா, அம்மா,
சக்தி, சக்தி,
அம்மாவை பார்க்கணும், நான் அம்மாவை பார்க்கணும். அம்மா,
பாத்து போ சக்தி. நான் ருத்ராமா கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
அம்மா, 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 ஒரு தடவை என்னை எழுந்து பாருமா. அம்மா, என் கூட ஏதாவது பேசுமா. அம்மா, நான் உன் பொண்ணு சக்தி வந்திருக்கம்மா. அம்மா எழுந்துருமா. அம்மா, அம்மா, அம்மா எழுந்துரு. அம்மா ப்ளீஸ்மா. அம்மா எழுந்துருமா. அம்மா, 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 நான் உன் பொண்ணு சக்தி வந்திருக்கம்மா. அம்மா எழுந்துருமா.
சீதா மாதிரி மகராசிய ஒரு நல்ல பொண்ண பார்க்கவே முடியாது.
அம்மா, அம்மா எழுந்துரு.
அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையா இருப்பா.
அம்மா ப்ளீஸ்மா.
எல்லார்கிட்டயும் அன்பா கனிவா பேசுவா.
அம்மா எழுந்துருமா. அம்மா,
இப்படி எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டே சீதா.
அம்மா எழுந்துருமா.
சீதா, என்னை விட்டுட்டு போயிட்டியே சீதா. நீ இல்லாம இந்த உலகத்துல நான் எப்படி இருப்பேன் சீதா? நீ இல்லாத இந்த உலகத்துல நானும் இருக்க மாட்டேன் சீதா. நானும் உன் கூடயே வந்துடுறேன் சீதா. நானும் உன் கூடயே வந்துடுறேன் சீதா. என்னைய கூட்டிட்டு போயிடு சீதா, என்னைய கூட்டிட்டு போயிடு.
என் இந்த ஊரே ராசி இல்லாதவன்னு சொன்னப்ப உனக்கு நான் மட்டும்தான் உலகமா தெரிஞ்சேன். என்னை பெத்த அப்பாவுக்கே என்ன பிடிக்கலம்மா. நீ எனக்கு அம்மா மட்டும் இல்ல, ஒரு நல்ல ஃப்ரெண்டா. எல்லாத்தையுமே நான் உன்கிட்ட தானே ஷேர் பண்ணுவேன். யார் என்னை விட்டு போனாலும் கடைசி வரைக்கும் நீ என் கூட இருப்பேன்னு நினைச்சனே.
இப்படி என்ன பாதியிலே விட்டுட்டு போயிட்டியே. அம்மா எழுந்துருமா. அம்மா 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 எழுந்துருமா.
அழு, இப்ப நல்லா அழு. அவ உடம்பு சரியில்லாம படுத்திருந்த போது நீ வந்து பாத்தியா? நீயும் உன் ராசியும் சேர்ந்துதான் என் சீதாவை சாகடிச்சிருச்சு. உன்னை உருகி உருகி வளர்த்ததுக்கு அவ உயிரே கொண்டு போயிடுச்சு. இங்க வந்து பாசக்காரி மாதிரி நடிக்கிறியா?
அம்மா எழுந்துருமா. நீ நல்லபடியா ஹாஸ்பிட்டல்ல இருந்து குணமாக்கி வரணும் தான் நான் கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டினேன். உன்னை நான் இந்த கோலத்திலேயா பாக்குறது? என்ன இருந்தாலும் உனக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல நான் உன் கூட இருந்திருக்கணும். நான் ரொம்ப சுயநலமா இருந்துட்டேம்மா. என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு. திரும்ப என்கிட்ட வந்துருமா. அம்மா அம்மா திரும்ப வந்துரு. அம்மா, நீ சித்தி வீட்டுக்கு போனப்ப கூட இந்த உலகத்திலே என் பொண்ணு மாதிரி யாருமே இல்லைன்னு பெருமை பேசுவியம்மா. அந்த பொண்ணை இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டியம்மா. எழுந்துருமா அம்மா. இனிமே நான் யார பாக்குறதுக்காக இந்த வீட்டுக்கு வர போறேன்? நான் படிச்ச ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன்னு சொன்னப்ப கூட எல்லாரும் என்ன தடுத்தா கூட நீ நினைக்கிற மாதிரி நல்லபடியா பண்ணுன்னு சொன்னியே. இப்ப யாருமா சொல்லுவா? எழுந்துருமா, எழுந்துரு.